உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
சரியான ஈசான்யம் வந்தா அதுக்கு வடக்கு பாகத்தில் ஒரு பாகத்தை விட்டு வடக்கு பாகத்தில் தண்ணீர் தொட்டி இருந்ததுன்னா, கிணறு இருந்ததுன்னா, அல்லது போரிங் இருந்தால் தனலட்சுமி யோகம் உருவாகும்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
நம்ம மேற்கு வீடு வாங்கிட்டோம்னா அல்லது தெற்கு வீடு வாங்கிட்டோம்னா வடமேற்கில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் உடைய சிஸ்டத்தை வைக்காமல் வடக்கு மத்திய பகுதியில் வைங்க, வடகிழக்கில் வைங்க. ஆவற வரைக்கும் நார்த் வெஸ்டில் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொண்டால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.